முதல் நாமம் என்னது? விஸ்வம் அப்படின்ற நாமம் முதல் நாமம். இந்த விஸ்வம் அப்படின்ற நாமம் எதை சொல்ல வந்தது அப்படின்னா, மிச்சம் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாமத்தினுடைய சாரம் தான் என்ன சொல்றாரு, விஸ்வம் அப்படின்ற நாமம் சொல்லி சொல்றாரு. இந்த விஸ்வம் அப்படின்ற நாமத்தை விளக்குவதற்காக மிச்சம் இருக்கக்கூடிய தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாமங்கள் இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. சோ விஸ்வம் அப்படின்னா என்ன அப்படின்னா, விஸ்வத்துக்கு மேல ஒண்ணும் கிடையாது, எல்லாமே விஸ்வத்துல அடக்கம் இல்லையா? சோ அப்படி விஸ்வம் அப்படின்னா படைக்கப்பட்ட எல்லாம் விஸ்வம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அப்படி இந்த விஸ்வம் அப்படின்ற நாமம் அப்படிங்கிற நம்மளுக்கு பகவானுடைய பூர்ணத்துவத்தை குறிக்கக்கூடிய நாமமா இருக்கு. பகவான் பூர்ணன் அப்படின்ற விஷயத்தை சொல்லுது. பகவான் எதுல பூர்ணன்? பகவான் தன்னுடைய நாமத்தினால பூர்த்தி இருக்கு, குணத்தினால பூர்த்தி இருக்கு, ஸ்வரூபத்தினால பூர்த்தி இருக்கு, செயல்பாடுகளால பூர்த்தி இருக்கு. இப்படி எல்லா வகையிலையும் முழுமை பெற்றவர் பகவான், பூர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமம் தான் விஸ்வம் அப்படின்ற நாமம். அதற்கு முன்னாடி ஓம் அப்படின்ற சப்தத்தை நம்ம சேர்த்துப்போம். ஓம் விஸ்வாய நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம நாமமாகவும் சொல்லலாம், மந்திரமாகவும் உபயோகப்படுத்தலாம். இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு இந்த அலவன்ஸ் இருக்கு. இது நீங்க என்ன பண்ணலாம், விஸ்வம் விஷ்ணு ஷட்காரோ பூத பவ்ய பவத் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு நாமமா சொல்லிட்டு போகலாம். நாமம் சொன்னீங்க அப்படின்னா எந்த நியமமும் கிடையாது, நாமத்துக்கு எந்த நியமமும் கிடையாது. சாஸ்திரத்தில் ரெண்டு விதமான மந்திரங்கள் இருக்கு. ஒன்று ஆஹ் மகா மந்திரங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்துல நமக்கு வேத மந்திரம் அப்படின்றது இருக்கு, அதே போல மோட்ச மந்திரம் அப்படின்னு இருக்கு. ஸோ வேத மந்திரம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஓம் அப்படின்ற சப்தத்தோட ஆரம்பிக்கும். ஸோ எந்த மந்திரம் நம்ம ஓம்னு யூஸ் பண்றோமோ அது வேத மந்திரமா மாறி போயிடும். அதனால பொதுவா நம்ம ஓம் அப்படின்ற சப்தத்தை யூஸ் பண்றது கிடையாது எதுலையுமே. ஏன்னா நீங்க ஓம் அப்படின்னு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதன் பிறகு உங்களுக்கு நிறைய நியமங்கள் வந்துடும். குளிச்சுட்டு சொல்லணும், சுத்தமா சொல்லணும், அதே போல சரியான உச்சரிப்புல சொல்லணும், இதெல்லாம் அது கீழே வந்துடும். ஸோ அதனால என்ன பண்றது கிடையாது, நம்ம ஓம் அப்படின்ற சப்தத்தை யூஸ் பண்றது கிடையாது. ஓம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படி யாரும் சொல்றது கிடையாது இல்லையா? ஹரே கிருஷ்ணான்னு சொல்ல ஆரம்பிச்சிடும் இல்லையா? ஸோ அப்ப நாம் ஓம் அப்படின்ற சப்தத்தை உபயோகப்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் இந்த நரசிம்மருடைய பிரார்த்தனை பண்றாங்க இல்லையா, உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு மந்திரம் சொல்லலாம் போதும், அதுக்கு முன்னாடி என்ன சேர்த்த தேவையில்லை, ஓம் சேர்த்த தேவையில்லை. ஏன்னா நீங்க ஓம்னு சேர்த்துனீங்க அப்படின்னா அந்த மந்திரத்துக்கு உண்டான நியதிகள் எல்லாம் வந்துடும், வேத மந்திரத்துக்கான நியதிகள்லாம் வந்துடும். அப்போ உங்களுடைய உச்சரிப்பு சரியா இருக்கணும், கேப் சரியா இருக்கணும் இல்லையா? நம்ம என்ன பண்றோம், ஓடுற ஓட்டத்தை சொல்லிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் சொல்லும் போது கொஞ்சம் மெதுவாக சொல்லுவோம் இல்லையா? அப்புறம் போற போக்குல கடகடன்ட்டு ம மந்திரம் எல்லாம் என்ன ஆயிடும், வார்த்தைகள்லாம் உள்ளார குளறுபடி ஆயிடும். ஸோ அப்படிலாம் வேத மந்திரங்கள் சொல்லக்கூடாது. வேத மந்திரங்கள் நிறுத்தி நிதானமா எந்த மீட்டர்ல இருக்கோ எந்த சந்தஸ்ல இருக்கோ அந்த சந்தஸ்ல தான் சொல்லணும், மாறி மாறி சொல்லக்கூடாது. சொன்னா அது பெரிய அபராதமா மாறி போயிடும்.
ஆஹ் உங்களுக்கு பௌதிகமான உதாரணம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு பாட்டு இருக்குன்னா அந்த பாட்டுடைய ராகத்துல பாடினா தான் என்ன இருக்கும், அந்த பாட்டுக்கு மதிப்பு இருக்கும். அந்த பாட்டை கை கைன்னு பாடிட்டு இருந்தா அந்த பாட்டை கம்போஸ் பண்ணுறதுக்கு கோவம் வந்துடும். ஏன்டா நான் இவ்வளோ அழகா பாட்டை வச்சிருக்கேன், நீங்க இவ்வளோ அசிங்கமா பாட்டுங்கன்னு சொல்லிட்டு கோவம் வந்துடும். அது போல வேத மந்திரங்கள் வந்து எல்லாத்துக்கும் என்ன கொடுத்திருக்காரு, அவர் சந்தஸ் கொடுத்திருக்காரு, அவரே மீட்டர் கொடுத்திருக்காரு. அந்த மீட்டர் பிரகாரம் பாடணும். அந்த மீட்டர் பிரகாரம் பாடல அப்படின்னா ரொம்ப ரொம்ப அபராதமா மாறி போயிடும். அதனால நம்ம என்ன பண்றது இல்ல, வேத மந்திரங்களை சொல்றது கிடையாது. வேத மந்திரங்களை நம்ம உச்சரிக்கிறது கிடையாது, நம்ம மோட்ச மந்திரத்தை தான் உச்சரிக்கிறோம். அதனால இனிமேல உக்ரம் வீர மகாவிஷ்ணு சொன்னீங்க அப்படின்னா ஓம் அப்படின்ற சப்தத்தை உபயோகப்படுத்தாதீங்க. ஓம்னு உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா சரியா உபயோக சரியா சொல்ல தெரியணும் இல்லையா? ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யஹம், இப்படி கிளீனா சொல்லணும். ம். அப்படி இல்லாம நம்ம பாட்டும் வேகமா சொல்லிட்டு இருந்தோம். ஓம் உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோகம் நரசிம்ம பீஷண பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிஹம், உக்ரம் வீர மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோகம் நரசிங்கம் பீஷண பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமிஹம், மிருத்யும் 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 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அது சரியா வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஓம்ன்ற சப்தத்தை தவிர்க்க முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண மந்திரம் சொன்னாவே போதும். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை காட்டில் உயர்ந்த மந்திரம் வேற எதுவும் கிடையாது. நரசிம்ம மந்திரம் அதுக்குள்ளாரே இருக்கு. எல்லா மந்திரமும் ஹரே கிருஷ்ண மந்திரத்துக்குள்ள இருக்கு இல்லையா? சோ அப்ப ஓம்ன்ற சப்தத்தை நாம் உபயோகப்படுத்துறது கிடையாது. ஆனா இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல என்ன பண்றாருன்னா ஓம்ன்ற சப்தத்துக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஓம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த உலகத்துல சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, சயின்ஸ்ல ரொம்ப அட்வான்ஸ்டான இன்னைக்கு இருக்கக்கூடிய தியரி என்ன அப்படின்னா குவாண்டம் பிசிக்ஸ். அந்த குவாண்டம் பிசிக்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகமானது சப்தத்துல இருந்து உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உலகத்துல நீங்க எந்த ஒரு பொருளை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே சப்தத்துல அடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் கடைசியில் அந்த அந்த பொருளுடைய ஆஹ் விஷயத்தை போய் நீங்க உள்ளார எலமெண்ட்ஸை போய் நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே எப்படிதான் இருக்கு, வெறும் வேவ் ஃபார்ம்ஸ்ல இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. All the elements are made up of waves அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுதான் குவாண்டம் பிசிக்ஸோடைய ரொம்ப ஹையஸ்டான பிலாசபி இன்னைக்கு சொல்லி கொடுக்கிறது. அவங்க சொல்றாங்க சப்தத்துல இருந்து எல்லாம் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிக் பேங் தியரி, டமால்னு வெடிச்சு எல்லாம் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஸோ அது பிக் பேங் தியரி, வெடியில இருந்து சப்தத்துல இருந்து எல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சப்த தியரி தான் நம்மளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். நாம என்ன சொல்றோம், சப்தத்துல இருந்து எல்லாம் தோன்றியதுன்னு சொல்லி சொல்றோம். நாம் சொல்லக்கூடிய சப்தம் என்னது? வேதம் இல்லையா? வேதநாதத்துல இருந்து எல்லாம் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றோம். பிரம்மதேவர் இந்த உலகத்தை எப்படி படைக்கிறார் அப்படின்னா வேதம் அப்படின்ற ஒரு சப்தத்தை கொண்டு என்ன பண்றார், இந்த உலகத்தை படைக்க ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த உலகம் மொத்தமும் எதை அதே அடிப்படையாக கொண்டிருக்கு அப்படின்னா சப்தத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டிருக்கு. ஸோ அப்ப இந்த நாம் பார்க்கக்கூடிய இந்த ஸ்தூல சரீரம், ஸ்தூல உலகம் இருக்கு இல்லையா? இந்த ஸ்தூல உலகமானது எதுல அடக்கம்? சப்தத்துல அடக்கம். இந்த சப்தத்துல இருந்து ஸ்தூல உலகம் வருது. இந்த ஸ்தூல உலகம் அடுத்தது நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சூக்ஷ்ம.
ஸ்தூலம் போய் சூக்ஷ்மத்துல போய் கலந்துரும். இந்த சூக்ஷ்மம் அப்படிங்கிறது எங்க போய் கலக்கும் அப்படின்னா நம்மளுக்கு மாத்திரைகள்ல போய் கலந்துரும். மாத்திரைகள் அப்படிங்கிறது நமக்கு கடைசியில போய் சப்தத்துல தான் கலக்கும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா தன் மாத்திரைகள் அப்படின்னு சொல்றது சொல்றது உண்டு இல்லையா? தன் மாத்திரைகள் எத்தனை இருக்கு? சாரிடான், அப்புறம் விக்ஸ் ஆக்சன் ஃபைவ் ஹண்ட்ரட், அந்த நம்ம நமக்கு தெரிஞ்ச மாத்திரைகள் இல்லையா? மாத்திரைகள்லாம் என்ன? தன் மாத்திரைகள்லாம் என்னது? குரில் நெடிலா? ஹலோ, என்ன சொன்னீங்க? தன் மாத்திரைகள் நம்ம சொல்லுவோம் இல்ல, பிரபுபாதா அடிக்கடி யூஸ் பண்ணுவார்ல, தன் மாத்திரைகள் தன் மாத்திரைகள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளும் பகவத்கீதை ஃபுல்லா படிச்சிருக்கோம், பாகவதம் எல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? தன் மாத்திரைகள் தான் என்னது? சப்த, ஸ்பர்ஷ, ரூப, ரச, கந்தம், இதான் தன் மாத்திரைகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த உலகத்துல முதல் முதல் தோன்றியது என்னது? சப்தம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சப்தம் அப்படிங்கிறது நாதம் இல்லையா? சப்தத்துக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா ஓம் அப்படிங்கிறது. அந்த ஓம் அப்படின்றதுக்கு ஆதாரம் யாரு? பகவான் தான் இல்லையா? சோ பகவான் கிட்ட இருந்து முதல்ல ஓம் அப்படின்ற சப்தம் வந்தது. அந்த சப்தத்துல என்னெல்லாம் வருது? சப்தத்துக்கு அப்புறம் என்ன வருது? சப்தத்துல என்ன தோன்றியது? ஆகாசம். ஆகாசத்துல என்ன தோன்றியது? சப்தத்துக்கு அப்புறம் வருது அடுத்தது என்னது? ஆகாசத்திலிருந்து காற்று தோன்றியது இல்லையா? காற்றுல இருந்து வர்றது ஸ்பர்ஷம். ஸ்பர்ஷத்துல இருந்து வந்தது நெருப்பு. நெருப்புல இருந்து வந்தது ரூபம். ரூபத்துல இருந்து வந்தது ரசம் இல்லையா? ரசத்துல இருந்து வந்தது நீர். நீர்ல இருந்து வந்தது நிலம். நிலத்துல இருந்து வந்தது கந்தம் இல்லையா? சோ இப்படி நாம் கொஞ்சம் சார்ட்டை இப்படி போட்டு பார்க்கணும். இதுல இருந்து இது வந்தது, இதுல இருந்து இது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஆதாரமா என்ன இருக்கு அப்படின்னா சப்தம் அப்படிங்கிறது. சோ அதனால இங்க முதல் என்ன பேர் வச்சாரு? விஸ்வம் அப்படின்னு வச்சிருக்காரு. விஸ்வம் அப்படின்னாவே எல்லாம் சப்தத்துல அடக்கம் அப்படின்னு சொல்றதுதான் விஸ்வத்தை குறிக்குது. சோ இங்க வந்து விஸ்வம் அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தம் கொடுக்கிறாரு. விஷதி இது விஸ்வம் அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருவன் எல்லாத்துக்குள்ளாரையும் நுழைஞ்சி எல்லாத்துலயும் பறந்து இருக்காரோ அவனுக்கு பேரு விஸ்வம் அப்படின்ற வார்த்தை கொடுக்கிறார். பகவானுடைய பூர்ணத்துவத்தை, பகவானுடைய உயர்தன்மையை பத்தி இங்க சொல்லக்கூடியதான் விஸ்வம் அப்படின்னு சொல்றார். நம்ம போன வாரம் சொல்லியிருந்தோம், இந்த விஸ்வம் அப்படின்ற சப்தத்திற்கு மத்வாச்சாரியர் இன்னொரு விளக்கம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா? விஸ்வம் அப்படின்ற சப்தத்துக்கு மாத்வர் என்ன வியாக்கியம் கொடுத்தார்?
விஷ் அப்படிங்கிறது கருடனை குறிக்குது இல்லையா? அந்த கருட வாகனன் விஸ்வம் அப்படின்ற சப்தம் குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்வாச்சாரியர் வித்தியாசமான விளக்கம் கொடுக்கிறார். ஆதிசங்கரர் ஆதிசங்கரரும் பராசரபட்டர் என்ன பண்றாங்கன்னா, விஸ்வம் அப்படின்னா பூரணன், பகவான் பூர்ணமா இருக்கார் அப்படின்னு சொல்றது விஸ்வம் அப்படின்ற சப்தத்தை குறிக்கிறார். ஆனா மத்வாச்சாரியர் இங்க வித்தியாசமான விளக்கத்தை கொடுக்கிறார். சயேவ சர்வபூதாத்மா விஸ்வரூபோ யதோ அவ்யயா விஸ்வம் அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருவன் இந்த உலகத்துல எல்லாவற்றிற்கும் ஆத்மாவாக இருக்கிறானோ அவனுக்கு பேரு விஸ்வம் அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் கண்டிப்பா பெயர் இருக்கு, ரூபம் இருக்கு, குணங்கள் இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதுக்குள்ள யார் இருக்காரா? பகவான் பரமாத்மாவா இருக்காரா. இப்ப இந்த உடம்புக்கு ஒரு பெயர் இருக்கு, ஒரு ரூபம் இருக்கு, ஒரு செயல்பாடு இருக்கு அப்படின்னா இந்த உடம்புல என்ன இருக்கு? ஆத்மா இருக்கு. ஆத்மா இல்லைன்னா இந்த உடம்புக்கு பேர் என்னது? பேனம் தான். கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா அது என்ன ஆயிடும்? அழுகி போய் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சோ அப்ப எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு பொருளுக்கும் நாமம், ரூபம், குணம், செயல்பாடுகள் வேணும்னா கண்டிப்பா உள்ள என்ன வேணும்? ஆத்மா அப்படிங்கிறது வேணும். அது போல மொத்த உலகத்திற்கும் மொத்த உலகத்திற்கும் நாமம், ரூபம், குணம், லீலைகள் எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு காரணமா இருக்கக்கூடியவருக்கு பேர் என்ன சொல்றோம்? விஸ்வம் அப்படின்னு சொல்றோம். எப்படி இந்த உடலுக்கு ஆத்மா ரொம்ப முக்கியமோ அதே போல மொத்த பிரபஞ்சத்துக்கும் யார் முக்கியம்? விஸ்வம் அப்படின்ற பகவான் உள்ள நுழையணுமா. எங்க என்ன பண்ணிருக்காரு? இந்த உடம்பு முழுவதும் என்ன பண்ணிருக்காரா? பரவி இருக்காரா. அதனால அவருக்கு பேரு விஸ்வம் அப்படின்ற சப்தத்தை என்ன பண்றார் நம்மளுக்கு இங்க சொல்றார். சோ விஸ்வம் அப்படிங்கிறது பரவி இருக்கக்கூடிய நிலை, எல்லா இடத்துலயும் வியாபகனா இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறத நமக்கு பூர்ணத்துவத்தை பற்றி முதல்ல சொல்லி கொடுத்தார். அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்றாரு, அனுப்பிரவேசம் பண்ணவர் விஸ்வம் அப்படின்னு சொல்றார். பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, வெறும் இந்த உலகத்துல பரவி இருக்கார் அப்படின்னா எங்க இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் பரவி இருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு அணுக்குள்ளார என்ன பண்ணிருக்காரா? நுழைஞ்சிருக்காரா. அதனால அவருக்கு பேரு விஸ்வம் அப்படின்ற சப்தத்தால் என்ன பண்றார் நம்மளுக்கு இங்க சுட்டி காட்டுற. சோ பகவான் தானா நுழைய மாட்டார் நம்ம உடம்புக்குள்ளார, ஆத்மாவோட சேர்ந்து என்ன பண்ணுவார்? உள்ள நுழைவார். எப்படி வந்து நம்ம இன்ஜெக்ஷன் போடுறோமோ, ஸோ இன்ஜெக்ஷன் போடும்போது இந்த இன்ஜெக்ஷன் எது முக்கியம்? ஊசியில மருந்து தான் முக்கியம். ஆனா மருந்து டைரக்டா போகாது. மருந்து எதுக்குள்ள போய் போகும்? ஊசிக்குள்ள போய் தான் போகும் இல்லையா? சோ ஊசிக்குள்ளார மருந்து இருக்கு. அந்த ஊசியை நம்ம உடம்புல குத்துறோம், ஊசி தான் உள்ள போகுது. ஆனா அந்த ஊசி போய் உள்ள போய் என்ன பண்ணுது? மருந்தை உள்ள கொண்டு போகுது இல்லையா? அது போல இந்த உடலுக்குள்ளார பரமாத்மா நுழையணும் அப்படின்னா அதற்கு ஆத்மா அப்படின்ற ஒரு ஊசி தேவையா. அந்த ஆத்மாவை மையமாக கொண்டு என்ன பண்றார் பகவான்? இந்த உடலுக்குள்ள நுழையிறார். எல்லாவற்றுக்குள்ளார நுழையிறதுனால அவருக்கு பேரு விஸ்வம் அப்படின்ற பேரால சொல்றார். சோ இந்த விஸ்வம் அப்படிங்கிறது இன்னொன்னு என்ன குறிக்குது அப்படின்னா, பகவான் எல்லா விதமான நல் குணங்களையும் கொண்டவர் விஸ்வம் அப்படின்ற விஷயத்த சொல்றார். பகவான் கிட்ட இல்லாத நல்ல குணங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றார்.
இதற்கு தான் ராமாயணத்துல ஆரம்பத்துல என்ன பண்ணார் அப்படின்னா, நமக்கு வால்மீகி ரிஷி கிட்ட வால்மீகி ரிஷி வந்து கேள்வி கேட்கிறார். இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட குணபூர்த்தியை கொண்ட ஒரு நபர் இருப்பாரா அப்படின்னு என்ன பண்றாரு, நிறைய கேள்விகளை கேட்கிறார். சோ அப்படிப்பட்ட ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ராமாயணத்துல ராமாயணத்தை பேச ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் நாரத பகவான் ராமாயணத்தை பேச ஆரம்பிக்கிறார். சோ அதனால விஸ்வம் அப்படின்ற சப்தம் எதை குறிக்குது அப்படின்னா பகவானுடைய பூர்ணன் அப்படின்ற சப்தத்தை குறிக்குது. அதே போல பகவான் எப்படி இருக்கார், எல்லாவற்றிலும் அனுப்பிரவேசம் செய்து எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறதுக்கு பேரு விஸ்வம் அப்படின்ற சப்தத்தை முதல்ல சொல்றார்.